சம்போ சிவசம்போ, ஏகம் என்னப்பன் சிவன், சிவார்ப்பணம். வணக்கம் மாப்பிள்ள, எல்லாம் என்ன பண்ணிட்டுருக்கீங்க? இன்னைக்கு பிரதோஷம், திங்கக்கிழமையில் வாரதுனால சோமவார பிரதோஷம், மாத சிவராத்திரி. சிவன் கோயில்களில் நந்தி பகவானுக்கு பிரதோஷ பூஜை நடக்கும். ஓகே, திருநீலகண்டம் சிவன் குடித்த அகாலகால விஷத்தை தொண்டை தாண்டி போகாமல் பார்வதி நிறுத்தின நேரம். சரி, அது ஏதோ ஒன்று இருக்கட்டும். முதல்ல சாப்பிடும்போது செல்லெல்லாம் தூர வச்சுட்டு உங்கள் மனசுக்கு, அதாவது உங்கள் ஆசைக்கு என்ன தேவையோ அதை சாப்பிட்றதுக்கு உடம்பு தயாராக இருக்காது. அதனால் உங்கள் உடம்பு உங்கள் வயிறு என்ன கொள்ளளவு இருக்குதோ அதை விட கொஞ்சமாக சாப்பிடுங்க. கொள்ளளவில் கொஞ்சம் கேப் விடுங்கன்னு சொல்கிறேன். சாப்பாட்டை சாப்பாடு தட்டில் போட்டுட்டு சாப்பிட முடியலன்னு கொண்டு போய் வெளியே போடுறது அல்லது நாய்க்கு போடுறது, பறவைக்கு போடுறது. அதில் வேறு ஒரு சப்பக்கட்டு நான் கொண்டு போய் போடுறது, நாய் சாப்பிடுதில்ல, காக்கா சாப்பிடுதில்ல. உன்ற வயிற்றுக்கே உன்னால் அளவு கண்டுபிடிக்க முடியலனா நீ எப்படி அடுத்த உன்னுடைய தேவைகளை கண்டுபிடிச்சி உன்னுடைய எதிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களை டியூன் பண்ணிக்க முடியும்? நானே அப்பப்போ இது மாதிரி தான் பண்ணுறேன். சில சமயம் சாப்பாடு போட்டால் சாப்பிட முடிய மாட்டேங்குது. இதில் உள்ள யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. நாம் அறிவை பயன்படுத்தி இயங்குறோமா அல்லது உணர்வை பயன்படுத்தி இயங்குறோமா அப்படிங்கிற உணர்வு வழியில் இயங்கினா நாம் மிருகம். கழுது கத்தோன்னு தோணுதா முருகமாம வீடியோ போட்டாங்கன்னா வீடியோ போடுறதுக்கு அது பாட்டு கற்று முன்னாடி நின்றுட்டு. அது மாதிரி நம்ம அறிவை பயன்படுத்தாமல் சாப்பிட முற்படும் போது தான் நமக்கு அளவு தெரியாமல் போயிடுதுங்கிறேன். அளவாக சாப்பிடுங்க, வேஸ்ட்டு பண்ணாதீங்க. இந்த பிரதோஷங்கிறது, இந்த சிவராத்திரிங்கிறது 21,600 முறை 24 மணி நேரத்தில் நாம் சுவாசிக்கிற சுவாசத்தை நிதானப்படுத்தி, அந்த காலங்களில் சிதம்பரம் கோயிலில் ஆணி அடிச்சிருக்கிறாங்க. இன்னதோ ஒரு கோயிலில் தாமரா, அதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்களா உங்களுக்கு, தாமர சபை கோயிலையுமே 21,600 ஆணி அடிச்சிருக்கிறாங்க. 21,600 ஆணிங்கிறது 24 மணி நேரத்தில் ஒரு மனிதன் இயல்பாக சுவாசிக்கிற சுவாசம் வந்து 21,600 முறை சுவாசிக்கிறாங்க. சித்துவழி தேடல் இருக்கிற ஐயன்கள் இந்த சுவாசத்தை சும்மா இரு மனமே சுகமாய் நீ அடைவாய் அப்படிங்கிற காரணமே தன் சவத்துறை நிறுத்தி ஒரு இடத்துல இருத்தி தன் சுவாச சேவையை குறைச்சி மூச்சை மிச்சப்படுத்துறதுங்க. பேச்சை மூச்சையை மிச்சப்படுத்தினா நம்ம நாள் வாழலாம்னு சொல்லுவாங்க. பேச்சே மூச்சை காப்பாற்றும்னு சொல்லுவாங்க. பேச்சை குறைச்சா மூச்சு மிச்சமாகும்னு சொல்லுவாங்க. இது என்னென்னா, மௌனமாக இருக்கும்போது நம்ம சுவாசம் நிதானம் அடையுது. அப்படி நிதானம் அடைகிற சுவாசத்தை கட்டுப்படுத்துறதுக்கு அந்த வடகலை, தென்கலை, பிங்கலை எல்லாம் வலது மூக்கில் போகிற மூச்சு, இடது மூக்கில் போகிற மூச்சு, இந்த நுனியில் பார்க்கறது, இங்கே பார்க்கறது, கவனத்தை இங்கே வைக்கிறது, அது நேர் மேலே உள்ளே போகிறது எல்லாமே வந்து உங்களால் முயற்சி செய்ய முடிஞ்சால் உங்கள் சுவாசத்தை மிச்சப்படுத்தினா உங்கள் வாழ்நாள் நீண்டு போகும். 300 வருஷங்கள் ராஜகுருக்கள் வாழ்ந்தார்கள், ராஜ ரிஷிகள் வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதெல்லாமே வந்து என்னென்னா, அவங்க ஒரு 100 வருஷம் வாழ வேண்டிய அந்த மூச்சை சுவாசத்தை குறைச்சி நிறுத்தி சமாதி நிலையில் நாளை கடத்தி தன்னோட வாழ்நாளை பூரா அதிகப்படுத்தியிருக்கிறாங்க. நம்மளை விட 200 வருஷம் வாழக்கூடிய யானை நம்மளிருந்து சரிபாதி கம்மியாக துடிக்குது. இப்போ சிவசூத்திரத்தில் என்னென்னா, சிவம் என்ன சொல்லுதுன்னா, ஏகம் சிவம்னு நம்ம சொல்கிறோமில்ல, அது என்னென்னா உலகத்தில் படைக்கப்பட்ட உயிரினங்களுடைய உடம்புல இருக்கிற இருதயம் தன்னோட வாழ்நாளில் துடிக்கிற துடிப்பை கூட்டி கணக்கிட்டு பார்த்தா எல்லா உயிரினங்களுடைய உடம்புல இருக்கிற இருதயங்களும் ஒரே மாதிரி ஒரே குறிப்பிட்ட 1,00,000 துடிப்புன்னு வைங்களேன், 1,00,000 துடிப்பு தான் துடிக்குது. அதை ஏன் மெதுவாக மெதுவாக வச்சு 10 வருஷம் வாழ்கிறவனும் இருக்கிற, 100 வருஷம் வாழ்கிறவனும் இருக்கிறேன், அந்த 1,00,000 துடிப்பையே 300 வருஷத்துக்கு நீட்டிக்கிறவனும் இருக்கிறான். அப்படி உயிரினங்கள் எல்லாமே பல வகையாக இருக்குது. ஆனால் எத்தனை வகையான உயிரினங்களுடைய வாழ்நாள் முன்ன பின்ன இருந்தாலும் அந்த வாழ்நாளுக்குள்ளே அதனுடைய இருதயங்கள் துடிக்கிற துடிப்பினுடைய அளவு இன்றைக்கத்த விஞ்ஞான ரீதியாக கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ஒரே அளவு தான் துடிக்குது. இருதயங்கிறது ஒரு எக்யூப்மெண்ட்ஸ். அந்த எக்யூப்மெண்ட்ஸினுடைய லைஃபு எல்லா சிறுசாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும் வேகமாக துடித்தாலும் குறைவாக துடித்தாலும் துடிப்போட அளவில் தான் அது கட்டுப்படுது.
நீலத்திமிங்கலம் எத்தனை வருஷம் வாழுதுன்னே தெரியலைங்கிறாங்க. அது வந்து இப்போ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அது ஒரு 300 வருஷம் வாழுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஏன்னா அது வந்து யானை விட 400 வருஷம் வாழுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. யானை விட சரிபாதி, நம்மளை விட சரிபாதி கம்மியாக துடிக்குது. யானை 200 வருஷம் வாழுது, யானை விட சரிபாதி கம்மியாக துடிக்குது. அதனால அது 400 வருஷம் வாழுதுன்னு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இந்த கதையெல்லாம் எதுக்கு மாமாங்கிறீங்களா? சம்போ சிவசம்ப. நாம் நமக்கு கொடுக்கப்பட்ட எக்யூப்மெண்ட்ஸ் உடம்பை சரியாக டியூன் பண்ணிக்கிறதுக்கு ஏற்ற நாள் இன்றைக்கு இருக்கிற பிரதோஷமும் சிவராத்திரி வந்திருக்கிற நாள். பிரதோஷங்கிறது அந்த 5:45 டு 7:45 வரைக்கும் அது டைம் ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைமில் சாமிக்கு பூஜை ஆகுது. அந்த பூஜைக்கு நாம் நம்மளை தயார்படுத்தி போய் இருந்தோம்னா அந்த பூஜையுடைய ஒளியாற்றலை பார்த்து அதை கிரகிச்சு நம்ம உடம்புக்குள்ளே அப்சர்வ் பண்ணிக்க முடியும். அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிற அட்மாஸ்பியரு, வெளியில் பண்ணுற பூஜைகள், வெளியில் அடிக்கிற மணியில் முதல் அடிக்க மாட்டாங்க, வந்து டொங்குன்னு அடிச்சுட்டு போயிடுவாப்புல. சாமிக்கு செய்கிற மாதிரியே அலங்காரமும் ஆராதனையும் செய்கிறது பிரதோஷம் அன்னைக்கு தான் நந்திக்கு செய்வாங்க. கொடிமரம் இருக்குது. அது வந்து ஈசனிடந்து வரக்கூடிய ஒளியாற்றலை பெற்று வெளியே நம்மளுக்கு கொடுக்குறதுக்காக அமைக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அங்கே இருங்க, அதை அனுபவிங்க. முடிஞ்சால் நைட்டு 12 மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருங்க. வெடி வரைக்கும் முடிச்சிருக்கலாம், 12 மணி வரைக்கும் முடிச்சிருந்தாலும் அந்த இன்றைக்கி வந்து டியூனிங் பண்ணுறதுக்கு அருமையான நாளாக இருக்குது. நீங்கள் சிவத்தேடலில் இருக்கிறவங்க, ஆன்மீக தேடலில் இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு, பயன்படுத்துங்க. ஒரு 1:30 மணி 2 மணிக்கு சாப்பிட்டிங்கன்னா அப்புறம் நைட்டு நீங்கள் எது வரைக்கும் முழிச்சிருக்கிறீங்களோ அது வரைக்கும் சாப்பிடாமல் லிக்விடாக சாப்பிட்டு அதுக்கு பின்னாடி தூங்க போகிறப்போ வேணால் சாப்பிடுங்க. இது ஒரு நல்ல பயனை தரக்கூடிய நாள். ஓகே, இந்த இடகலைன்னா என்னமாமா, பெண்களைன்னா என்னமாமா, சுழிமுனின்னா என்னமாமா, ரவி மதி நான் என்ன, ஸோ அதெல்லாம் அதுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம் மாப்பிள்ள. என்ன ஒரு பார்த்துக்கோங்க, 50 ரூபா 60 ரூபாய்க்கு புக்கு விற்கிது, ஆன்லைன்லேயே கிடைக்கிது. காகபுஜண்டர் பெருங்காவியம்னு ஒரு நூல் இருக்குது. காகபுஜண்டர் பெருங்காவியம் 1000 நினைக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. இருக்குது மாப்பிள்ள. காகபுஜண்டரின் பெருநூல் காவியம், பெருநூல் காவியம் 1000. இது மாதிரியான நூல் ஒன்று இருக்குது. இது ஒரு என்ன இது கோயம்புத்தூர் விஜயா பதிவகத்தில் கிடைக்குது. இது எப்போவோ வாங்கினது மாப்பிள்ள. 75 ரூபா. இது 2004 அடிச்சது. முதல் பதிப்பு 2004. அதுக்கு பிறகு அடிக்கலையாட்டு இருக்குது. ஆமாம், ஓகே, இது இன்னும் அங்கே இருக்குது. நீங்கள் விஜயா பதிப்பகத்தில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. ஒரு 75 ரூபாய் 50 ரூபாயோ தான் வருது. வேணா வாங்கி அதுக்குள்ளே பாருங்கள். நான் போகிற வழி வந்து இந்த காகபுஜண்டர் ஐயனுடைய வழியில் தான் போயிட்டுருக்கிறேன். ஐயன் ஆசீர்வாதத்தில் நாங்கள் நடந்துகிட்ருக்கிறேன். நீங்கள் வேணாலும் இந்த காகபுஜண்டருடைய சித்திரவாடல்கள் ஒன்று, இந்த பெருநூல் காவியம் 1000ங்கிறது ஒன்று வாங்கி பார்த்தீங்கன்னா பொறுமையாக படித்து, ஒன்றுமே புரியாது முதல்ல, இப்போ படிக்க படிக்க புரியும் மாப்பிள்ள. நம்ம உடம்பு வந்து நம்ம உடம்புல இருக்கிற ஆத்மா உயிரோடு தொடர்பு கொண்டிருக்குது. அந்த உயிர் மூச்சோடு தொடர்பு கொண்டிருக்குது. இந்த மூச்சை சரி பண்ணுனா உயிர் சரியாகுது. உயிர் சரியானால் உயிரோடு தொடர்புள்ள ஆத்மா சரியாகுது. ஆத்மா சரியாகும்போது இந்த உடல், உயிர், ஆத்மா அந்த மூணையும் பிடிச்சி வச்சிருக்கிற பிரமாத்மாவான நம்முடைய உடம்புக்குள்ள இருக்கிற சிவ ஆற்றலை அறிய முடியும். அது எங்கே இருக்குது? அது மண்டைக்குள்ளே இருக்குது. அது ஒரு சின்ன சுரப்பியோடு தொடர்புடையதாக இருக்குது. அது குழந்தையா அது அம்மாவுடைய கர்ப்பப்பையில் இருக்கும்போது அந்த சுரப்பி சுரக்குது. அது ஓப்பனில் இருக்குது. வெளியே வந்த பின்னாடி மண்டையோடல இறுகி ஒரு மனிதனாக சிசுவாக இருந்து மனிதனாக உருவாகும் போது தான் மனசுங்கிறது ஒன்று வருது. அது வரைக்கும் அதுக்கு மனசு இல்லை. மனசு வரும்போது இந்த ஞான சுரப்பி தனக்கு ஒரு லேயர் லேயராக மூடி கட்டி ஆயிடுது. எப்படி நம்ம உங்களுக்கு சூரியகாந்தி விதையை தொளிச்சோம்னா உள்ளே முத்து இருக்குதோ அது மாதிரி இந்த சுரப்பி வந்து உள்ளே பொதிஞ்சு போயிடுது. அது ரெண்டு காதுக்கு நடுவில் இந்த இடத்துக்கு உள்ளே சென்ட்ரல் இருக்குது. அது தொண்டைக்கு நேர் மேலே திருநீல கண்டம், இந்த கண்டத்துக்கு நேர் மேலே அண்ணாக்குக்கு உள்ளே மேலே இருக்குது. அது நாம் முயற்சி செஞ்சோம்னா அது வெளிப்படைஞ்சு ஒரு வகையான அது ஞானப்பாலுங்குவாங்க, அமுதம்ங்குவாங்க, என்னமோ சொல்கிறேன், அது சுரக்குது. அது சுரந்தால் உங்களுக்குள்ள விழிப்பு நிலை அடைஞ்ச நீங்கள் ஒரு விழிப்பு நிலை மனிதனாகிறீங்க. அதுக்கு மேலே முயற்சி எடுத்து இந்த மூலியமாக உள்ளே போய் நீங்கள் நம்மால் வாழணும்னு விரும்புனா சித்து வழி தேடலில் போய் நம்ம சித்தத்தை சிவனோடு கலந்து மூச்சை நிறுத்தி பேச்சை குறைச்சி ஆயுசை நீட்டிக்கிறதுக்கான வழிமுறைகள் அதில் இருக்குது. சம்போ சிவசம்போ ஆர்வம் உள்ளவங்க தேடுங்க, அது ஒரு வாய்ப்பு தான். ஓகே, ஆசீர்வாதங்கள். சம்போ சிவசம்போ.